தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமிக்கு தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர். சொத்து குவிப்பு வழக்கு, நிலம் ஒதுக்கீடு முறைகேடு வழக்கு என பழைய வழக்குகளை மீண்டும் கையில் எடுத்துள்ளது அமலாக்கத்துறை. என்ன விவரம், பின்னால் இருக்கும் காரணம் என்ன பார்க்கலாம். தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருப்பவர் ஐ. பெரியசாமி. இவருக்கு தொடர்புடைய சென்னை, திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட இடங்களில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக சென்னையில் அபிராமபுரம் கிரீன்வே சாலையில் உள்ள ஐ. பெரியசாமியின் ரோஜா இல்லத்தில் 5 அமலாக்கத்துறை அதிகாரிகள் 2 CRPF உதவியுடன் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல சென்னை சேப்பாக்கத்தில் அமைந்துள்ள MLA விடுதியில் அவரது அறையில் 4 அமலாக்கத்துறை அதிகாரிகள் CRPF வீரர்கள் பாதுகாப்போடு சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். திண்டுக்கல்லில் அமைச்சர் ஐ. பெரியசாமியின் வீடு, அவரது மகள் இந்திராணியின் வீடு மற்றும் அவரது மகன் செந்தில்குமார் ஆகியோரின் வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக ஐ. பெரியசாமியின் மகனும் திண்டுக்கல் சீலப்பாடியில் உள்ள பழனி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளருமான IP Senthilkumar வீட்டிலும் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் கோவிந்தாபுரம், அசோக் நகர், வள்ளலார் நகரில் உள்ள அமைச்சர் ஐ. பெரியசாமி மகள் இந்திராணி வீட்டிலும் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். இன்று காலை கிரீன்வே சாலையில் உள்ள அமைச்சர் ஐ. பெரியசாமி இல்லத்திற்கு அதிகாரிகள் சென்று சோதனை நடத்த முற்பட்ட போது அங்கிருந்த திமுக கட்சியினர் அதிகாரிகளை உள்ளே விடவில்லை. பின்பு சுமார் 40 நிமிடங்கள் கழித்து CRPF வீரர்கள் வரவழைத்து சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அமைச்சர் ஐ. பெரியசாமி கடந்த 2006 முதல் 2011 வரை காலகட்டத்தில் வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சராக இருந்தபோது 2,01,35,000 ரூபாய் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக திண்டுக்கல் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்திருந்தனர். ஐ. பெரியசாமி மற்றும் அவரது மனைவி, மகன், மகள் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்த நிலையில் கடந்த 2012ஆம் ஆண்டு இந்த வழக்கிலிருந்து திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்றம் விடுவித்து உத்தரவிட்டது. அண்மையில் திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்ற உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்த நிலையில் இந்த வழக்கில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நிகழ்ந்துள்ளதா என விசாரணை நடைபெற்று வருகிறது. அதேபோல கடந்த 2006 முதல் 2011ஆம் ஆண்டு காலகட்டத்தில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக ஐ. பெரியசாமி இருந்தபோது உளவுத்துறை ஐஜியாக இருந்த முன்னாள் DGP Jafar சேட்டுக்கு தமிழக அரசு வீட்டு வசதி வாரியம் சார்பில் நிலம் ஒதுக்கப்பட்டது. அங்கு வர்த்தக நோக்கில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி அதன் மூலம் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நிகழ்ந்ததாக ஜாபர் சேட் மீது 2011ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது.
ஜாபர் சேட் தனது மனைவி சமூக சேவகர் என கூறி 2006 முதல் 2011 திமுக ஆட்சி காலத்தில் வீட்டு வசதி வாரியத்தில் நில ஒதுக்கீடு பெற்றிருந்தார். பெசன்ட் நகர் கோட்டத்தின் திருவான்மியூர் புறநகர் திட்டத்தில் இந்த நில ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. இதனிடையே அங்கு வர்த்தக நோக்கில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி அதன் மூலம் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நிகழ்ந்ததாக ஜாபர் சேட் மீது 2011ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கை கடந்த 2020ஆம் ஆண்டு அமலாக்கத்துறை கையில் எடுத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இந்த வழக்கில் கடந்த 2022ஆம் ஆண்டு அமலாக்கத்துறை அதிகாரிகள் அமைச்சர் ஐ. பெரியசாமிக்கு சம்மன் அளித்து விசாரணையில் அலுவலகம் வரவழைத்து சுமார் 9 மணி நேரம் விசாரணை செய்தனர். அமைச்சர் மற்றும் அவரது மகன் மகளது வீடு, செம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள மகள் இந்திராவின் 2 தொழிற்சாலை என மொத்தம் 5 இடங்களில் 5 மணி நேரத்திற்கு மேலாக அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. சென்னை தலைமை செயலகத்தில் அமைச்சர் i. Periyasamy அறைக்கு செல்லும் நுழைவு வாயில் பூட்டப்பட்டுள்ளது. சோதனையின் முடிவில்தான் சோதனைக்கான உண்மையான காரணமும் மேலும் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நிகழ்ந்துள்ளதா, வீடு ஒதுக்கீடு முறைகேட்டில் பணம் கைமாறியது எவ்வளவு என தெரியவரும் என அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.